யூஏஇல installment application என்ன டாபி பொருட்கள் வாங்கினாலோ ஷாப்பிங் பண்ணாலோ பார்த்தீங்கன்னா 4 தவணை முறையாவோ இல்லை 6 தவணை முறையாவோ வந்து பே பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு நிறைய பேர்த்துக்கு வந்து ஓகே ஆறுதில்லை. எதனாலன்னா அது எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு மட்டும் தான் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா புது எமிரேட் ஐடி, புது விசா ஹோல்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஓகே ஆறுதில்லை. இயர் 2023 எண்டு வரைக்கும் வந்து ஷாப்பிங் பண்ணி எல்லாம் லோன் இந்த இன்ஸ்டால்மெண்ட்லாம் செட்டில் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஸ்டால்மெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ பொருள் பர்ச்சேஸ் பண்ணாலும் இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு 4 இன்ஸ்டால்மெண்ட் 6 இன்ஸ்டால்மெண்ட் அந்த மாதிரி விழுந்துட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வரதில்லை. ஆனால் புதுசாக டாபி இன்ஸ்டால் பண்ணி ரெஃபர் பண்ணியோ வந்து பண்ணுறாங்களா அவங்களுக்கு வந்து 3 மந்த் ஆஃப்டர் டே அந்த மாதிரி வந்து எரர் காட்டிட்டு தான் இருக்குது. அதனால நான் புது கஸ்டமருக்கு கொடுக்கறதில்ல, திரும்ப திரும்ப அதை தான் காட்டிட்டு இருக்கும். இது 0% இன்ஸ்டால்மெண்ட்டை வந்து பொருட்கள் வாங்குறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஆகிறதில்ல, எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு மட்டும் ஆகுது. நான் கூட ஒரு லேப்டாப் வாங்கியிருந்தேன், 1500 ராம்ஸ் வந்து லேப்டாப் வாங்கியிருந்தேன். ஒரு 6 தவணையாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஆனால் வந்து எனக்கெல்லாம் ஆயிடுச்சு. அதனால நான் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் ஆல்ரெடி லோனு ஒரு தடவை ஒன்று வாங்கி செட்டில் பண்ணியிருந்தாலே வந்து எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் தான், அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. ஓடிபி வரும், ஓடிபி எடுத்து போட்டால் உடனே இன்ஸ்டால்மெண்ட் ஓகே ஆயிரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. 1000 தராம் தானே 250 தராம் மட்டும் பே பண்ணால் போதும். ரிமைனிங் 750 தராம்ஸ் வந்து ஒரு மந்த்துக்கு இருக்கலாம், இல்லாட்டி 6 மந்த்துக்கு வச்சுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் தான்.